அன்வான்ட் டச்சஸ்ன்றது எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு அது தெரியுது. நான் வந்து உன்னுடைய ஊறுகாய்க்கெல்லாம் நீ என்னை பயன்படுத்திக்காத.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிடுச்சு. VJ Parvathy மாதிரி ஒரு ஒஸ்ட் கண்டஸ்டன்டா பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே பார்க்க முடியாது மக்களே. அது மட்டும் இல்ல, பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் எடுத்து தான் நிறம் மாறும். VJ Parvathy உடனே உடனே நிறத்தை மாத்துறாங்க. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே VJ Parvathy Divakaran தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப VJ Parvathy என்ன சொல்றாங்கன்னா, Kamrudin வந்து ரெண்டு பொண்ணுங்களை வச்சு ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்றான், அது வந்து எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி வந்து அவனோட டச்லாம் வந்து பேட் டச்சா இருக்கு. நான் கூட ஒருத்தர் கூட டேட்டிங் போனேன்னா அவங்கள வந்து ஒரு பவுண்டரி வச்சுதான் வந்து அவங்க கூட பழகுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இங்க வந்து சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க Kamrudin மேல பழிய தூக்கி போட்டு யார்கிட்ட பேசுறாங்க, திவாகர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி திவாகரை நீங்க எந்த அளவுக்கு கழுவி ஊத்துனீங்கன்ட்டு எல்லாருமே பார்த்தாங்க. ஆனா திவாகருக்கு எதனா இருக்கான்னு தெரியல. அதாவது வெக்கம் மானம் சூடு சொன்னால எதனா இருக்கான்னு எனக்கு தெரியல மக்களே. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் கழுவி கழுவி உன்னை ஊத்துச்சு. உன் மூஞ்சிக்கு முன்னாடியே ஐயோ உப்பாயா நீலாம் வேலைக்கே ஆக மாட்டேன், நீலா இதெல்லாம் சரி போட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு தலைகாணிலாம் தூக்கி உன் மூஞ்சி மேலேயே ஆச்சுது. அப்பயும் வந்து நீ வெக்கமே இல்லாம அந்த பொண்ணுகிட்டே போயிட்டு மறுபடியும் வந்து ஜாயிண்ட் வச்சு பேசுற பத்தியா, உன்ன நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி உனக்கு நிறைய பேர் அட்வைஸும் பண்ணாங்க, அந்த பொண்ணுகிட்ட இருந்து விலகி இருந்தா அந்த பொண்ணு உன்னை வச்சு ஒரு கேம் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் புரிஞ்சுக்காம மறுபடியும் வந்து VJ Parvathy பேசிட்டு இருக்கீங்க. VJ Parvathy இப்போ வந்து கமருதீனுக்கு ஆல்ரெடி பேட் நேம் வெளியே வந்துச்சு, போன வாரம் தெரிஞ்சிச்சு. அதனால இப்ப Kamrudin வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஃபுல்லா திவாகர் கூட வந்து ஜாயிண்ட் வச்சு ஒரு கேம் ஆடணும்னு பாக்குறாங்க. அதுதான் வந்து இங்க பார்க்க முடியுது. அதே மாதிரி Kamrudin மேல ரொம்ப ஒஸ்டா ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. அதாவது அந்த பையன் வந்து என்னை வந்து தொடர்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து சரியா படல, அவன் ஒரு மாதிரி வந்து பேட் டச் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு அலிகேஷன் வைக்கும் போது அது வந்து எல்லாருமே வந்து பேசுவாங்க மக்களே. ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன் வந்து என்ன தப்பா தொடுறான் அந்த மாதிரி எனக்கு தோணுதுன்னா இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாறும். இதெல்லாம் VJ Parvathy நல்லாவே தெரியும். ஆல்ரெடி கமருதீனுக்கு பேட் நேம் இருக்கு, இதோட சேர்த்து இந்த பேட் நேமும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா உண்மை என்னன்னா அந்த ஸ்பேஸை கொடுத்தது யாருன்னா நீங்க தான், ஓகேவா? அவன் உங்களை பேடாலாம் டச் பண்ணாமலாம் இங்க எதுவுமே பார்க்க முடியல. அதாவது ஒரு பவுண்டரி வச்சுதான் நீங்க பழகுறீங்க, ஓகேவா? நீங்க தான் போயிட்டு ஒரு லவ் கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போன வாரம் ஃபுல்லா ஓடிட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அது வந்து ஒண்ணுமே தப்பா தெரியல. இப்போ வந்து உங்களுக்கு பேடா தெரியுது, ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி லைவ் திறந்தாலே பார்க்கவே தோண மாட்டேங்குது மக்களே. ஒரு மாதிரி டென்ஷன் வந்து அவங்களுக்கு ஏறுதோ இல்லையோ, நம்ம எல்லாருக்குமே பாக்குறவங்களுக்குலாம் பிபி சுகர் எல்லாம் ஏறிடும் போல. அந்த அளவுக்கு VJ Parvathy அந்த வீட்டுல போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. ஆஹ் கானா வினோத்துக்கும் இவங்களுக்கும் சண்டை வருது, பிரவீன் ராஜுக்கும் இவங்களுக்கும் சண்டை வருது. அதே மாதிரி என்ன நடக்குதுன்னே அங்க புரியல. VJ Parvathy லிட்டரலா வந்து மென்டலாவே ஆயிட்டாங்க. அந்த கான்வர்சேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்து ஒரு மாதிரி பத்திரகாளி மாதிரி வீட்டுல நடுவுல போட்டு சேர்ல போட்டு உட்காந்துட்டு இந்த மாதிரி இவன்லாம் யாரு என்ன கேட்கறதுக்கு, இவன் யாரு இப்படி பண்றதுக்கு, நான் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு, என்ன ஏன் வாய மூடுன்னு சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களே தனியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கேம் பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாவே இருக்காது. இந்த வீட்டுல ஃபுல்லா நெகட்டிவ் கண்டென்ட்டா இறக்கிட்டு இருக்காங்க VJ Parvathy அவர்கள். இது வந்து எங்க போய் முடிய போதுன்னு தெரியல மக்களே. அதாவது ஒருத்தரை நெகட்டிவா கூடியே இவ்வளவு நாளா இருந்தவனே நெகட்டிவா ஃப்ரேம் பண்றேன்னா நீ கேமுக்காக எந்த லெவலுக்கும் போவ அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு கேவலமா ஒரு கேம் ஆடினாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திருப்போம். எல்லாரும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மட்டும் வராதீங்க, ஓகேவா? அவங்க வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க, அதனாலதான் வீடு வந்து சுவாரஸ்யமா இருக்குன்ட்டு போய் லைவை பாருங்க, தலைகளெல்லாம் வலிக்குது. பாக்குற எங்களுக்கு தான் மக்களே தெரியுது. அதாவது ஒரு மாதிரி நம்மளெல்லாம் வந்து ட்ரிகர் பண்றாங்க. அவங்க வந்து உள்ள இருக்கிறவங்களை ட்ரிகர் பண்ணல, பாக்குற மக்கள் நம்மளதான் ட்ரிகர் பண்றாங்க. ஓகேவா? ஆனா இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கண்டென்ட் ஏதோ ஒரு வகையில கொடுக்குறாங்களா அப்படின்றாங்க. Negative content full and full negative கண்டென்ட்டாவே கொடுத்தா, இந்த மாதிரி ஒரு சீசன்ல நெகட்டிவ் கண்டென்ட் கொடுக்குறாங்களா, நீங்க டாப்ல தூக்கி உட்கார வச்சீங்கன்னா அடுத்தடுத்த சீசன்ல வரவங்க ஃபுல்லா இதே மாதிரி நெகட்டிவ் கண்டென்ட்டா கொடுத்தா பிக் பாஸ் வீடு எப்படி இருக்கும்னு பாருங்களேன். ஒரே சண்டை, கயாமயா கயாமயா கயாமயான்னு தான் இருக்குமே தவிர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கேம் ஆடுவாங்கன்னா அது இருக்கவே இருக்காது. விஜே பார்வதிக்கு என்னன்னா, அவங்க எல்லா ப்ரோமோலையும் வந்துடணும், எல்லா கண்டென்ட்டும் நம்ம தான் கொடுக்கணும். அதுக்கு வந்து அவங்க பேசுறதே பேசி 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 ஒருத்தரை ட்ரிகர் பண்ணா நம்ம மூஞ்சி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்பதான் வந்து நம்ம ப்ரோமோல வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும் போல. அதுதான் அவங்களுக்கு ப்ரோமோ பார்வதினு ஒரு பேரே வச்சிருக்காங்க. VJ Parvathy வந்து கமருதீனை பத்தி இவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. Kamrudin ஒன்னும் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா Kamrudin ஒரு வாரம் வந்து அரோரா கூட வந்து பேசிட்டு இருந்தாரு, அடுத்த வாரம் வந்து விஜே பார்வதியோட ஜாயிண்ட் ஆச்சாப்ல. ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீங்க வந்து அவரு கூட பழகிட்டு இருந்தீங்க. ஓகேவா? நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுதான் Kamrudin வந்து ஓகே நான் உன்னை ரெண்டு வாரம் பார்ப்பேன், அதுக்கப்புறமேட்டு நான் ஓகே சொல்றேன் உனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் ஆனா ஒரே நாள்ல ஓகே சொல்லி நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க, ஜெயில எப்படி இருந்தீங்க, எல்லாத்தையும் விஜேஎஸ் கூட அட்ரஸ் பண்ணாப்புல. நீங்க ஜெயில பேசுன மாதிரி குசு குசுலாம் பேசாதீங்க, வெளியே பேசுங்கன்னு சிரிச்சுலாம் இருந்தீங்களே. இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து அவன் என்ன பேடா டச் பண்ணா அவன் வந்து பண்றதே சரியில்லை அப்படின்னு ஒருத்த மேல வந்து டக்குன்னு ஒரு புகாரை தூக்கி வைக்கிறீங்க. இதெல்லாம் தெரியாம Kamrudin வந்து இன்னமும் VJ Parvathy சொம்பு வச்சிட்டு இருக்கான். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல மக்களே. VJ Parvathy பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வந்து நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாலும் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்கப்பா அப்படின்னு பாப்பீங்களா, இல்லைன்னா அவங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? அது எனக்கு புரியல, எனக்கு தப்பா தோணுது மக்களே. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கான தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.